ஐயா கிட்ட வந்து அழுது கேட்டேன், என்னையா என்னால சைவமா மாறுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறேனேன்னு சொல்லி. உண்மைதான்ப்பா, நீ வந்து ஒன்ன முன்னிறுத்துற, நீ ஒன்ன முன்னிறுத்தும் பொழுது உன்னுடைய வினைப்பயன் வந்து உன்னை அடிச்சு உன்னை தூக்கிட்டு போயிடும். மறுபடியும் நீ என்னகிட்ட வந்த பிறகு என்ன முன்னிறுத்தணும், முருகப்பெருமானை முன்னிறுத்தணும், இல்ல வள்ளல் பெருமானை முன்னாடி நிறுத்தணும். அப்பதான் உனக்கு சைவத்துல ஈடுபாடு வரும். அப்ப இந்த விஷயத்தை தெரிஞ்சதுனாலதான் இதன் மூலமாக உங்ககிட்ட ஒரு கருத்தை சொல்ற, என்னுடைய அனுபவ கருத்து வந்து இந்த சைவம் எப்படி ஆகணுங்கிறதுக்கு சிக்கனமா ஒரு விஷயத்தை சொல்றேன் கேளுங்க. நம்மளால அவ்வளவு சுலபமா சைவமா மாறுறதுக்கு முடியாதுங்க. எப்ப நம்ம வந்து ஞானிகளின் திருநாமத்தை சொல்றோமோ அப்ப ஞானிகள் நம்மளுக்கு அதை உணர்த்தி நம்மளை சைவன் ஆக்கிடுவாங்க, நம்மளை சைவம் ஆக்கிடுவாங்க. அதுக்கு பிறகு நம்மளை உணர வச்சிருவாங்க. என்ன உணர வைப்பாங்க? கொல்லான் புலால் மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும். தன் ஊன் பெருக்கத்திற்கு பிற உயிர்களை கொண்டு சாப்பிட்டா எங்ஙனம் ஆளும் அருள். இப்ப